இன்று நாங்கள் இந்த விசேட கூட்டத்துக்கு இரண்டு கௌரவ உறுப்பினர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த விசேட கூட்டம் இன்று கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த விசேட கூட்டத்திலே நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே இந்த கூட்டம் இடம்பெறும். எனவே இது சம்பந்தமான அனைத்து கருத்துக்களையும் அனைத்து கௌரவ உறுப்பினர்களும் தெரிவிக்கலாம். ஏற்கனவே நாங்கள் இந்த காற்றாலைக்கும் கனியமண் அகழ்வுக்கும் முற்றாக மன்னார் நகர எல்லையிலே நாங்கள் அதை நடைமுறைப்படுத்த மாட்டோம், தடை செய்கிறோம் என்று நாங்கள் ஏற்கனவே தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே நாங்கள் அந்த எங்களது தீர்மானத்தின் பிரதி கௌரவ அரசு அதிபர் அவர்களுக்கு அனுப்பப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் எடுக்குமாறு சிபாரிசு செய்திருந்தோம். ஆனாலும் துரதிருஷ்டவசமாக அந்த காற்றாலை இங்கே நிறுவுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இந்த காற்றாலை மின்சாரத்தை மாற்று இடங்களை தெரிவு செய்து மன்னார் தீவிலிருந்து வெளியாக கொண்டு செல்வதற்கு பலரும் பல ஆலோசனைகளை கூறியிருந்தார்கள். எனவே இந்த கௌரவ சபையினூடாக நாங்கள் அவ்வாறான வேண்டுகோளைத்தான் நாங்கள் வைக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், அனல் மின் நிலையமோ அல்லது ஏனைய மின் உற்பத்தியான விடயங்கள் மக்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள். எனவே இந்த காற்றாலை மின்சாரம் ஒரு வகையிலே சூழலுக்கு பாதிப்பில்லாத இருந்தாலும் மன்னார் தீவிலே அதை நடைமுறைப்படுத்துவது சாத்தியம் என்ற விடயம். என்றால் ஒரு சிறிய நிலம்தான் எங்களுக்கு இருக்கிறது. அந்த நிலத்திலே நாங்கள் இந்த காற்றாலையை அமைக்கும் பொழுது எமது நிலங்கள் பறிபோய் வெள்ளங்கள் ஏற்பட்டு பாரிய விளைவுகளை மக்களுக்கு ஏற்படுத்துகிறது. எனவே இவ்வாறான திட்டங்களை இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்ற கௌரவ சபையினூடாக நாங்கள் கேட்டுக்கொள்வதுடன், எனவே இது தொடர்பான கருத்துக்களை கௌரவ உறுப்பினர்கள் முன்வைக்கலாம்.
அன்று சமர்ப்பிக்கப்பட்ட விசேட கூட்டத்துக்கு அமைவாக 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த கூட்டத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்கள் துரதிருஷ்டவசமாக சபையின் தலைவர் இல்லை என்ற காரணத்துக்காகவோ என்னத்துக்காக இல்லை, 7ஆம் தேதி எங்களுக்கு அந்த கூட்டத்துக்கு தந்து இன்றைய கூட்டம் நடக்குது. நாங்கள் எங்களோட நகர சபை, எங்களோட சபையோட அனுமதி இல்லாமல், எந்தவித அனுமதியுமே இல்லாமல் நடக்கிற ஒரு கட்டுமானம், அந்த கட்டுமானத்தை இடைநிறுத்த சொல்லியும் மக்கள் போராட்டத்தினால ஒரு 3 நாள் ரோட்டில் முருகன் பாதையில் தரைஞ்சி வச்சிருந்த அந்த வாகனத்தை நகரசபை எல்லைக்குள்ளே வரவிடாமல் செய்கிறதுக்காக தான் அவசர கூட்டத்தை கேட்டிருந்தாங்க. அது துரதிருஷ்டவசமாக அது உள்ளே வந்த பிறகு தான் எங்களோட கூட்டம் இன்றைக்கு கூடப்பட்டிருக்குது. அது அதை விட்டு நாங்கள் மக்கள்கிட்ட முதல் மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் அன்றைய அமர்வில் கூறியது போல் சபையில் அனைவருமே ஒத்து ஒத்து தட்டு நாங்கள் காற்றாலையோ கனியமண்ணையோ மன்னார் நகர எல்லைக்குள்ளே அனுமதிக்கிறீர்கள். ஆனால் அந்த மக்கள் எழுச்சி போராட்டம் நடந்த நேரம் மக்கள் பிரதிநிதிகள் அதில் ஒரு சிலரை தவிர வேறு யாருமே அங்கே அந்த பக்கம் கலந்து கொள்ளல. அதில் என்ன காரணம்ன்றது அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்கள் மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்ளுங்க. இன்றைய கூட்டத்திலையும் நாங்கள் அரசாங்கத்தை சம்மந்தப்பட்ட உறுப்பினர் வரும்போது அவங்கள்ட்ட மூலமாக ஏதாவது கேட்போம்னு பார்த்தா அவங்கள 2 பேரும் தான் வரையில்லை. அப்போ அன்றைக்கு 4 சுவருக்குள்ள கையை தூக்கிற நீங்கள் இன்றைக்கு நீங்கள் வரையிலைன்னா உங்களோட நோக்கம் என்னன்றதை முதல் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. வெளியில் உங்களோட நோக்கத்தை மக்களுக்கு முதல்ல நீங்கள் தெளிவாக தெரியப்படுத்துங்க. 4 சுவருக்குள்ள ஒரு கதையும் சுவத்துக்கு வெளியே ஒரு கதையுமா இருக்காதுங்க. இப்பையும் நாங்கள் சொல்கிறோம், உண்மையிலேயே கோடிக்கணக்காக ப்ராஜெக்ட்னு சொல்கிறீங்க, மக்களுக்கு பாதிப்பு இல்லாத ப்ராஜெக்ட்ன்றீங்க. நாங்கள் எதையுமே தடுக்க சொல்லல. மக்கள் குடியிருப்பு பகுதியில் இல்லாமல் மக்கள் குடியிருப்பு பகுதி வெளியே தான் கொண்டு வர சொல்கிறோம். இந்த விடத்தீவுக்கு அங்கால தேவன்பட்டி வரைக்கும் உள்ள பிரதேசங்களில் மக்கள் குடியிருப்பே இல்லை, வெறும் வெளியெல்லாம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் மாற்றம் வேண்டாம் சொல்கிறத தவிர நாங்கள் தடுக்கல. நாங்கள் எந்த இடத்துலையுமே மக்கள் சம்மந்தமாக எந்த அபிவிருத்திக்கும் தடையாகவும் நிற்கல, எதுக்குமே நாங்கள் தடைக்கல. அன்றைக்கு அந்த வீதி போடப்பட்டிருந்த நேரம் கூட நாங்கள் அதில் போய் கதைச்சிருந்து நாங்கள் என்னென்னு சொன்னால், போடுற வீதியை நிரந்தர வீதியாக போடுங்க, போட்டு மக்கள் நிவாரணத்தை கொடுங்கன்னு சொல்ல ஓம் முதல் லேயர் அடித்து நிரந்தரமாக மக்கள் பாவனைக்கு ஆதாரம் ஒரு கிழமையில வேலை நிறைவோம்னு சொல்லி போட்டு அந்த இடத்துல எங்களுக்கு கௌரவ மன்னார் மாவட்ட போலீஸ் பொறுப்பு அதிகாரி உட்பட பாராளுமன்ற மட்டத்திலேருந்து வந்தது 7ஆம் தேதி அந்த போராட்ட குழு சந்தித்து கதைக்கிறதாகவும் அதன் வரைக்கும் எதையுமே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் அதுக்கு ஓம் பண்ணு வந்து அண்டு இரவே ரோட்டை போட்டு அண்டு இரவே ஆனத்தை கொண்டு வராங்க. அப்போ இந்த அரசின் அடக்குமுறையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். நாங்கள் மக்கள் பிரதிநிதி எதுவாக இருந்தாலும் எங்களை அடக்கம் ஆயுத முனையிலேயோ அடக்குமுறையிலேயோ கொண்டு போகிற அளவுக்கு நாங்கள் இடமளிக்க இயலாது. அன்றைக்கு நின்றாக்களுக்கு தெரியும், நின்ற அந்த போராட்டத்தில் அந்த நள்ளிரவு அதிகாலை 2:30 நின்றாக்களை பொறுத்த மட்டும் வந்த எஸ்டிஎஃப் ஆர்மி போலீஸோட படையில் நின்றாக்கள் குறைவு. அந்த இடத்துல நாங்கள் மக்கள் பிரதிநிதி நின்றோம், எதிர்ப்பை தெரிவித்தோம். நாங்கள் அதை மறைஞ்சிருந்தால் எங்களை சுட்டிருப்பாங்க. அப்படி ஒரு நிலை அடக்குமுறையில் இதை நாங்கள் அனுமதிப்போமா இருந்தால் இது இன்றைக்கு இப்படி நடக்கிற நாளைக்கு எங்களை ஒவ்வொருத்தருக்கு எதிராகவும் இதே அடக்குமுறையில் நடக்க வரும். அதை முதல் சபையில் தீர்மானம் எடுத்து இந்த அரசுக்கு எதிரான ஒரு கண்டனத்தை நாங்கள் கட்டாயம் நிறைவேற்ற வேணும். அதே நேரம் அன்று எங்களுக்கு வடிவாக யார்கிட்ட சொன்னோன்னு தெரியல, பிரதி தவிசாளர் போலீஸில் முறைப்பாடு செய்ய போகிறதுன்னு சொன்னாங்க. ஆனால் ரெண்டு வரைக்கும் முறைப்பாடு செய்ய மாதிரி தெரியல. சபையிட தீர்மானத்துக்கு அமைவா இந்த வரப்போகிற வாகனங்கள் இருக்குது. அதே நேரம் இந்த கட்டுமானங்களும் எங்களோட அனுமதி இல்லாமல் நடந்து கொண்டிருக்குது. அதற்கு எதிரான ஒரு போலீஸ் முறைப்பாடும் நீதிமன்ற நடவடிக்கைகளையும் இந்த சபை மேற்கொள்கின்றதையும்
பேசுவதற்கு சற்று தடுமாற்றம் உள்ளவனாக நான் பேசுகிறேன். என்று சொன்னால், இந்த காற்றாலை மின்சாரம் தொடர்பாக அதி உயர் பீடம் வரை சென்று வந்தவர்களில் நானும் ஒருவன். கடைசியாக நாங்கள் மனித உரிமைகள் தலைமையகத்திற்கு கூட நாங்கள் சென்றிருந்தோம். ஆனாலும் துரதிருஷ்டவசமாக எமது மக்களை பாதுகாப்பதற்கு யாருமே இல்லை என்பதை நான் மிகவும் துயரத்தோடு இந்த பதிவை மேற்கொள்ள விரும்புகின்றேன். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே எமது வன்னி மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார்கள். மன்னாரிலே அராஜகம் நடக்கின்றது, மக்களை துன்புறுத்தி மக்களை வெருட்டி நேற்றைய தினம் இந்த காற்றாலை மன்னார் நகரத்துக்குள்ளே கொண்டு போகப்பட்டிருக்கின்றது, கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இது ஒரு அராஜகம். இதற்கு மக்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள். அவ்வாறு பேசிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 3 அல்லது 4 பிரதிநிதிகள் இந்த கௌரவ உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட 4 நாட்கள் இரவு பகலாக நாங்கள் ஒரு பிச்சைக்காரன் தெருவிலே இருந்து குந்தி குந்தி எழும்புவது போல மன்னார் நகரத்திலும் தல்லாடியிலும் நாங்கள் குந்தி குந்தி எழும்பியிருந்தோம். ஆனால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சார்ந்திருக்கின்ற சபையினுடைய உறுப்பினர்கள் நீங்கள் எங்கே ஒளிந்திருந்தீர்கள்? சிலர் ஓவு பார்த்ததாகவும் கேள்விப்பட்டோம். என்ன நடக்கிறது என்று பார்த்து தெரிந்ததாகவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். நீங்கள் இந்த மண்ணிலே பிறந்தவர்களா? இந்த மக்களுடைய துன்ப துயரங்களிலே நீங்கள் பங்கெடுக்கிறவர்களா? நீங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள்.
கௌரவ உறுப்பினர் அவர்கள், இந்த உறுப்பினர் கௌரவ உறுப்பினர்களை நீங்கள் விமர்சிக்கிறதை விட்டுட்டு நீங்க வந்து காற்றாலை தொடர்பான அதில் உள்ள நன்மை தீமை பாதிப்புகள் என்னன்றதை தான் நீங்க கேட்க முடியும்.
இல்லை, இது நான் நினைக்கிறேன், இது கௌரவ தலைவர் அவர்,
அது அந்த போராட்டங்கள்ல கலந்து கொள்றது அந்தந்த உறுப்பினர்களோட விருப்பம், அது அவையில சுய விருப்பம். அதை நாங்க கேள்வி கேட்கிறாரு.
கௌரவ தலைவர், கௌரவ
இப்ப நேற்று கௌரவ உறுப்பினர் அமைதியா இருங்க. நேற்று இந்த கனியமண் தொடர்பான ஒரு ஊர்வலம் நடந்தது, அதுல நான் கலந்து கொண்டேன். ஒருத்தரும் கலந்து கொள்ள நீங்க ஒருத்தரும் இல்ல, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
மன்னிக்கணும், நாங்கள் கலந்து கொண்டோம்.
எங்க இருக்கு?
கலந்து கொள்ள இல்லை. அப்ப நான் கேட்க எல்லார்ட்டையும் கேட்கல, நீங்க ஏன் வரையில எல்லாரும் கௌரவ
நாங்கள் கலந்து கொண்டோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
உறுப்பினர் நீங்க
நீங்கள் அப்படி நீங்கள் சொல்லல. நீங்கள் வந்து பிந்தி வந்த நீங்கள், நாங்கள் வந்து நேரத்தோடய 9 மணிக்கு அங்கே ஆரம்பிக்கப்பட்ட, நாங்கள் 9 மணிக்கு நாங்கள் அங்கே வந்து அங்கே நாங்கள் பிரசன்னமாக இருந்தோம். நாங்கள் நீங்கள் 10:30 11 மணிக்கு தான் நீங்கள் வந்த நீங்கள்.
எங்க ஆர்ப்பாட்டம் நடந்தது இங்க இருந்து
அதை நாங்கள் பின்ன நின்று பார்த்து கொண்டாங்க.
மற்றது
ஆர்ப்பாட்டம் நடந்தது, நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடக்கும்போது நீங்கள் பிந்தி வந்தீங்க.
ஆர்ப்பாட்டம் இங்கால சுத்தி வரக்குள்ள எங்க இருந்து வந்தீங்க?
நாங்கள் அங்கே 9 மணிக்கு பிரசன்னமாக இருந்தோம். நாங்கள் அதுக்குரிய ஆதாரங்கள் எல்லாம் எங்கிட்ட இருக்கு.
9 மணிக்கு வந்து நீங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வரல தானே? அது நீங்க வரையில தானே போய்
ஏய், நாங்கள் அப்புறம் நாங்கள் வந்தோம் தானே.
இப்ப இந்த கூட்டம் கன்னியமன்னம் பற்றி கதைக்கல, கன்னியமன்னம் பற்றி கதைக்கல, காற்றாலையை பற்றி கதைக்கிறோம்.
சரி, அது சரி, இப்ப இருங்க. அதை நான் என்னது சொல்ல வரேன்டா, அந்தந்த உறுப்பினர்களோட விருப்பம் போராட்டங்களை கலந்து கொள்றது, ஆர்ப்பாட்டங்களை கலந்து கொள்றது அந்த சுய விருப்பம்.
சரியா?
அதை நாங்க கேள்வி கேட்க முடியாது இங்கு சபையில்.
கௌரவ
நீங்க காற்றால சம்பந்தமா காய்க்க போறோம்னா அதுல நன்மை தீமையில பாதிப்புகளை பற்றி கதைங்க.
காற்றாலை சம்பந்தமாக தான் நான் கதைத்துக் கொண்டிருக்கிறேன். கௌரவ தலைவர் அவர்களே, இந்த காற்றாலை மன்னாருக்கு வேணாம் என்று சொல்லி ஏகமனதாக தீர்மானம் எடுத்தவர்களில் நான் குறிப்பிடப்பட்ட கௌரவ உறுப்பினர்களும் ஒரு அங்கத்தவர்களாக இருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் சொல்லட்டும். அந்த நேரத்தில் உங்களுக்கு உரிமை இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது. இல்லை இது எங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட போராட்டம் என்று சொல்லி நீங்கள் அதற்கு வாக்கு, அதுக்கு உங்களுடைய சம்மதத்தை தெரிவிக்காமல் விட்டிருக்கலாம். அது உங்களுடைய சுயாதீனம். அப்படியாக கைகளை உயர்த்தி காட்டிவிட்டு இப்படியாக மக்கள் துன்பத்திலும் துயரத்திலும் தந்தி சந்தியாக குன்றி எழும்புகிற பொழுது நீங்கள் பாராமமாக இருப்பது சரியா? நான் இப்பொழுது மன்னர்களை பற்றி கதைக்கவில்லை. நீங்கள் நேற்று போவதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த போலீசருடைய அந்த அராஜகத்தை நீங்கள் தடுத்து நிறுத்தினதாக நான் கேள்விப்பட்டேன். அதற்கு சபை என்னுடைய தனிப்பட்ட சபையில் சார்ந்த நன்றிகள். நாங்கள் இல்லைன்னு சொல்லவில்லை. நீங்கள் உங்களுடைய கடமையை செய்திருக்கிறீர்கள். நான் அதை நாங்கள் கொச்சப்படுத்தவில்லை. நான் கேட்கின்றேன், இந்த காற்றாலை விடயம் சம்பந்தமாக நான் அருட்தந்தை உங்களோடு கதைத்த பொழுது நான் அவருக்கு பக்கத்தில் இருந்தேன். அவர் உங்களுக்கு சொன்னார், சரி நீங்கள் கொழும்பிலே நிற்கிறீர்கள், அது உங்களுடைய தனிப்பட்ட அல்லது என்னவோ எங்களுக்கு தெரியாது, அது உங்களுடைய சுதந்திரம். ஆனால் நீங்கள் உடனடியாக உங்களுடைய உதவித் தலைவர் அவர்களை அனுப்பி போலீசிலே ஒரு முறைப்பாடு செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது நீங்கள் ஓம் என்று சொன்னீர்கள்.
ஓம்னு சொல்லி அவர் சென்றார். நீங்க வெளிமுக சொல்லுங்க, என்ன நடந்த போலீஸுக்கு?
நான் எம்ஓ பிரான்ச் ஓஐசியை சந்தித்த போது இது சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தையும் நாங்கள் உடனடியாக அங்கே பிரச்சனை ஒன்றுமில்லை, எல்லாரையும் அனுப்பிட்டோம். அங்கே நீங்கள் இந்தி போடுறதுல அங்கே நானும் உறுப்பினர் இம்சாத்தும் போய் நாங்கள் எம்ஓ பிரான்ச் ஓஐசியை சந்தித்து அதற்குரிய நடவடிக்கை எடுத்தோம். அது தேவையில்லைன்னா அப்போ திருப்பி தவிசாளர் கோல் அடிச்சுனார், இல்லையா எல்லாம் முடிஞ்சுட்டா நீங்கள் போங்க, பிரச்சனை இல்லை. இது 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 ஒரு சம்பவமாக இருக்க கௌரவ உறுப்பினர் கேட்குற கேள்விக்கு நான் இங்கே ஒரு சில பதில்களை சொல்ல வேண்டிய இருக்கிறது. நான்
இல்லை, உங்களோட சந்தர்ப்பத்தில் சொல்லுங்க.
இல்லை, ஆனால் நான் சொல்கிறேன்னு சொன்னால் அந்த தகவல் எங்களுக்கு கிடைக்கல. அந்த தகவல் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. நான் சொல்ற கருத்து என்னன்னு சொன்னால், இந்த காற்றாலையினாலே வருகின்ற ஏற்பட்டிருக்கிற துன்ப துயரங்களை நேரடியாக பார்த்தவன் நான். இன்றைக்கு அதிகம் வேணா நீங்கள் பேசாலே மக்களை சந்தியுங்கள், அவர்கள் சொல்வார்கள். அதாவது கிளிநொச்சியிலே இருந்த ஒரு பேராசிரியர் இலங்கை குழுவுக்கு சார்பாக இந்த காற்றாலைக்கு சார்பாக வந்து நின்று எங்களோடு கிட்டத்தட்ட ஒரு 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 2 மணி நேரம் எங்களோடு வாதாடினார். வாழ்வாயத்தில் நடந்தது. அப்பொழுது நாங்கள் அவருக்கு சொன்னோம், ஐயா நீங்கள் சொல்ற காரியங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் தயவு செய்து நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள். பேசாலை களத்திலே இருக்கின்ற நேரடியாக இதற்கு முகம் கொடுக்கிற மக்களை சென்று சந்தியுங்கள். அவர் சென்றார், அவர்களை சந்தித்தார், எங்களுக்கு ஒரு அறிக்கை விட்டிருந்தார். மன்னியுங்கள், இந்த பாதிப்பு இருக்கிறது, நான் இன்றையிலிருந்து இந்த அரசாங்க குழுவினுடைய தலைமை பதவியிலிருந்து நான் விலகுகிறேன். அதுதான் யதார்த்தம். அந்த அளவுக்கு பாதிப்பு, அந்த அளவுக்கு அழிவு. 10,000 கிலோ மீன் பிடித்த இடத்திலே 1000 கிலோ 1000 ரூபாய்க்கு கூட, 1000 ரூபாய் 10,000 கிலோ 1000 ரூபாய்க்கு கூட வழி இல்லாமல் தொழில் இல்லாமல் இருக்கிறார்கள் அந்த மக்கள். இது பேராபத்து. இதில் நேரடியான அனுபவங்களை பெற்றுக்கொண்டபடியினால் தான் நாங்கள் எங்கெல்லாம் போக வேண்டுமோ அங்கெல்லாம் போய் நாங்கள் போராடினோம். ஆனால் அன்றைய களத்திலே நாங்கள் 12 மணி வரை நாங்கள் நின்றோம். எங்களுக்கு தரப்பட்ட தகவல் இது இன்றைக்கு நாளைக்கு அல்ல, இந்த ரோட்டு வீதி, அதாவது அந்த பாதையை போட்ட பிற்பாடு தான் இங்கே அதை கொண்டு வருவார்கள் என்று கபடத்தனமாக கள்ளத்தனமாக மக்களை ஏமாற்றித்தான் இந்த வாகனங்கள் உள்ளே வந்திருக்கிறது. நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், இதுதான் உண்மை. ஆகவேதான் நாங்கள் இந்த கூட்டம் விசேடமாக ஏற்பாடு உங்களை தயவாக கேட்டுக்கொண்ட கொள்ளப்பட்ட விடயம், இந்த காற்றாலை மண் அகழ்வு இரண்டையும் இந்த மன்னார் தீவிலிருந்து அல்லது மன்னார் தீவிலிருந்து முற்றுமுழுதாக நிப்பாட்டும்படி, தடுத்து நிறுத்தும்படியாகத்தான் இந்த சபை ஒரு தீர்மானத்தை எடுத்தது. அதை எழுத்திலே சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொடுத்திருக்கிறீர்களோ தெரியாது, கொடுத்திருப்பீர்கள் நான் நம்புகிறேன். ஆகவே அதை பற்றி தான் நாங்கள் கதைக்கிறோம். இனியும் நாங்கள் மௌனித்திருப்போமாக இருந்தால் நாங்களும் எங்களுடைய வருங்கால சந்ததிகளும் தெருவிலே நிற்கின்ற ஒரு நிலைமைதான் ஏற்படும். ஆகவே தயவு செய்து எங்களால் செய்ய முடியாதுன்னு சொன்னால், எங்களால் தடுக்க முடியாதுன்னு சொன்னால், உண்மையாகவே இந்த வாகனம் வருவதாக இருந்தால் அவர்கள் போலீசிலே அனுமதி எடுக்க முன்பதாக இந்த நகரசபை தலைவரிடம் அவர்கள் அனுமதி எடுத்திருக்க வேண்டும். அதுதான் சட்டம். அன்றைக்கு நகரசபை தலைவர் 16 உறுப்பினர்களும் அதே நின்று எங்களிடம் அனுமதி எடுக்காமல் இந்த வாகனத்தை நீங்கள் உள்ளே கொண்டு போக முடியாதுன்னு சொல்லிருந்தால் முடிந்திருக்காது. ஜனாதிபதி அனுமதி கொடுத்திருந்தாலும் நகரசபை தலைவருடைய அனுமதி இல்லாமல் கொண்டு வர முடியாது. இதுதான் சட்டம். இதுதான் எங்களுக்குரிய இந்த உயரிய சபையினுடைய அதிகாரம். இது பாராளுமன்றத்தை ஒத்த உயரிய சபை. இதை யாரும் உதாசீனப்படுத்த முடியாது. சட்டம். நாங்கள் எந்த நீதிமன்றத்திற்கு நாங்கள் செல்லலாம். அதைத்தான் தயவாக கேட்கிறோம். அதை எங்களால் செய்ய முடியாவிட்டால் நாங்கள் தாழ்மையாக நாங்கள் விட்டுவிட்டு எங்களுடைய நிலப்பாடு தான் இருந்து மக்களுடைய அந்த கண்ணீர்களை துடைக்க முடியாவிட்டால் நாங்கள் ஒதுங்கி போவதுதான் நல்லது. நன்றி.
உறுப்பினர் அவர்களுக்கு நன்றி. உங்களுக்கு தகவலுக்காண்டி சொல்கிறேன். தவிசாளர் ரீதியில் நான் இந்த போராட்டங்களில் கலந்து கொள்ள இல்லை, அல்லது எங்களோட நகரசபைக்கு எதிராக வர்ற பிரச்சனைகளில் நான் முகம் கொடுக்குறேன் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு எனக்கு நீதிமன்றத்தில் அரசு வாரண்ட் கேட்டிருக்குது வைல்ட் லைஃப். காரணம் என்னென்னு சொன்னால், பாலத்துக்கு கீழாக நடக்கிற திட்டத்தை வந்து வைல்ட் லைஃப் போய் தடுத்து நிறுத்த, நான் வைல்ட் லைஃப்பை போய் இந்த இது எங்களோட நிதியில் செய்கிற வேலை திட்டம், இதை நீங்கள் தடுத்து நிறுத்தலான்னு சொல்லி பிரச்சனைப்பட்டதில் அவர்கள் எனக்கு எதிராக போலீஸில் முறைப்பாடு செய்து இன்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். 28ஆம் தேதி அந்த வழக்கு எனக்கு நகரசபையின் திட்டங்களில் அல்லது எங்களுக்கு எதிராக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற விதத்தில் வர திட்டங்கள் எதையும் நாங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்போதுமே அனுமதிக்க போவதில்லை. அதுகளுக்கு நான் அனுமதிக்க போவதும் இல்லை. அவ்வாறான திட்டங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் துணை நிற்க போவதும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறேன். அது எந்த கட்சி ஆதரவோட எங்களோட இந்த சபை இருந்தாலும், பதவி இல்லாமல் போனாலும் எனக்கு அதில் ஒரு கவலை இல்லை. ஆனால் மக்களுக்கு எதிராக இடம்பெறுகின்ற மக்களின் வாழ்க்கையை பாதிக்கின்ற அபிவிருத்தி திட்டங்களை முற்றாக நானும் உங்களோட கருத்திலே தான் நானும் முட்டு போகிறேன். இப்போ கௌரவ உறுப்பினர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் ஒரு சட்ட நடவடிக்கைக்கு போகலாம். இந்த விஷயத்தை சம்பந்தமாக சட்ட நடவடிக்கைக்கு போகலாம். எவ்வாறுன்னு சொன்னால், இந்த போராட்ட குழு உண்மையிலேயே 5 பேரை சந்திக்கிறதுக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரிடத்துல நான் தான் முதலாக கருத்தை முன் வைத்தேன்னா, இங்கே மக்கள் நாங்கள் இதில் நின்று கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதை விட சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோட இதை எங்களோட கருத்துக்களை முன் வச்சு எங்களோட எதிர்ப்பை நாங்கள் அவர்களுக்கு சொல்லுவோமா இருந்தால் எங்களுக்கு கூடிய சீக்கிரம் எங்களுக்கு இந்த தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி அன்றைய கொழும்புல நின்று நான் தான் அந்த மீட்டிங் ஒழுங்குபடுத்தி கொடுத்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலான் அவர்களில் தெரிவித்து கௌரவ அமைச்சர் விமல் ரத்நாயக்கோட பேசி உடனடியாக அந்த மீட்டிங் ஒழுங்குபடுத்தி கொடுத்தது நான் தான். அப்போ உண்மையிலேயே இன்றைக்கு இந்த 5 பேர் போயிருக்கிறார்கள். அவர்கள் சரியான ஒரு தீர்வை பெற்று தருவார்கள்னு நான் நம்புகிறேன். இந்த எங்களோட போராட்ட குழுவை சேர்ந்த அருத்தந்தை மாக்கசடியார் அவர் தலைமையில் போயிருக்கிற இந்த குழு சரியான ஒரு தீர்வை பெறும் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அப்போ நாங்கள் ஒரு சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் செல்ல போகிறோம்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே இந்த போராட்ட விடயத்தில் நிற்கிற பிரஜைகள் குழு, அதே போன்று பொது அமைப்புகள், மன்னாரில் உள்ள சட்டத்தரணிகள் அனைவரோடையும் நாங்கள் ஒரு குழு ஒன்றை அமைத்து நகரசபை சார்பாக ஒரு 2-3 உறுப்பினர்களை நாங்கள் அதில் பங்கு பெற செய்து நாங்கள் ஒரு குழு ஒன்று அமைத்து அந்த குழுவினூடாக சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் செல்லலாம். என்ற தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் போகிற நேரம் நகரசபை என்ற ரீதியில் போகாமல் இந்த மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு குழுவை அமைச்சு போட்டு நாங்கள் ஒரு இதுக்கு போகிறது தான் உசிதமாக இருக்குமென்று என்ற கருத்து. என்னென்னா இந்த போராட்ட களத்தில் நிற்கிறவர்களுக்கு தான் இதில் உண்மையான முழுமையான விடயங்கள் ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் என்ன நடந்திருக்கிறது, எவ்வாறு இந்த இதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த அரசு நிறுவனங்களிடம் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது என்ற விடயங்கள் அனைத்தையும் நாங்கள் இந்த போராட்டக்குழுவோட இருக்கிற உறுப்பினரோட கலந்து ஆலோசித்து போட்டு நாங்கள் ஒரு சட்ட நடவடிக்கைக்கு செல்லலாம். அடுத்தது சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் போக போகிறோம்னு சொல்லி சொன்னால் கேபினட் தீர்மானத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு போகிறோம்னு சொன்னால் நாங்கள் அப்பீல் கோர்ட்டுக்கு தான் செல்லணும். இப்போ நார்மலாக இங்கே இந்த கோர்ட்டுகளில் நான் நினைக்கல நாங்கள் வழக்கு வைக்கலாம்னு நான் நினைக்கல. அப்போ அது சட்ட வல்லுநர்களோட நாங்கள் சட்டம் வல்லுநர்களோட கலந்து ஆலோசித்து போட்டு தான் அந்த நடவடிக்கைக்கு நாங்கள் செல்லலாம். இப்போ நாங்கள் உடனடியாக இந்த எம்சி கோர்ட்டில் போய் வழக்கு வைக்கிறதால நான் நினைக்கல, அது ஒரு பிரியோசனமாக இருக்குமென்று நான் நினைக்கல. கௌரவ உறுப்பினர் கருத்து.
சபையின் எங்கட போராட்ட குழு பிரஜைகள் குழு தலைவர் திரு மார்க்கஸ் அடிகளார் தலைமையில் மன்னார் மாவட்ட ஆயர் ஏற்பாட்டின் ஜனாதிபதி சட்டத்தின் மூலமாக அப்பீல் கோர்ட்டுக்கு கேஸ் கொண்டு வரதுக்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்கிறோம். அதை பற்றி அது அந்த பக்கம் நடந்து கொண்டு இருக்கு. நாங்கள் நகரசபையின் அதிகாரத்துக்கு உட்பட்டு உங்களுடைய அதிகார எல்லை வரம்புக்கு உட்பட்டு இங்கே நடக்கிற கட்டுமானங்களுக்குரிய இந்த சபையால் என்ன செய்ய முடியுமோ அதை முதற்கட்டமாக செய்தாங்கன்னும் அதற்கண்டு மேற்கொண்டு அதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிறது போல உண்மையிலேயே உங்களோட ஒரு இந்த இன்றைக்கு உங்களோட ஒரு கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எந்த கட்சி சார்ந்தும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் மக்கள் சார்பாக நிற்பீங்கன்றது அதுதான் நாங்கள் உங்களோட வந்து ஆரம்பத்தொட்டு வரைக்கும் அதான் நினைக்கிறோம். பக்கச்சார்பு இல்லாத ஒரு தலைவர் வேணுன்றதை நாங்கள் நினைக்கிறோம். பக்கச்சார்பாக நிற்கிறபடியெல்லாம் நாங்கள் எதிராக நிற்கிறோம்ன்றதை கருத்தை சொல்லிக்கொண்டு இல்லை நான் என் கருத்தை சொல்லிக்கொள்கிறேன்.
நான் எந்த இடத்துலையும் பக்கம் சார் நிற்கல.
அப்படி ஒரு நிலைப்பாட்டை இருப்பீர்களானால் ஆரோக்கியமான சபைக்கு அது வழிவகுக்கும்ன்றதை நான் கூறிக்கொண்டு அப்பீல் கோர்ட் சம்பந்தமாக மேற்பட்ட பிரச்சனைகளை போராட்ட குழு சார்பாக மன்னார் மாவட்ட பிரஜை குழு சார்பாக மேற்கொள்கிறாங்க. இந்த எங்களோட சபையின் எல்லை வரம்புக்கு உட்பட்டு இந்த கட்டுமானங்களுக்கோ இந்த வந்த வாகனத்தை விட இன்னொரு வாகனம் வாகனத்தோடு வந்து கொண்டு இருக்குது. அதுகளை தடுப்பதற்குமா எங்களால் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை மேற்கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நேரம் எங்கள்கிட்ட இருக்கோ தெரியல. உண்மையிலேயே நான் ஒரு சட்ட ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். ஏன்னா இது எந்த விஷயம், ஒரு நிமிஷம்.
அது தான் சொல்ல போகிறோம். கௌரவ தலைவர் வணக்கம். பாதைகளை மறிப்பதையும் விட எங்களோட கடற்கரை பாதை வந்து அது ஜூசிக்குள்ள தான் வருது. அந்த பாதைகளை இல்லை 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 அந்த கடற்கரை பாதை வந்து ஜூசிக்கு இதுக்குள்ள அதிகாரத்துக்கு உட்பட்ட பாதை தான் அந்த கடற்கரை சவுத் பார் ரோட்டில் கடற்கரை பாதை நான் சொல்கிறேன்.
இல்லை, அதுவும் ஆர்டிஏக்குலாம் வரும். அந்த ஆர்டிஏக்குலாம் வரும். ஆர்டிஏக்குலாம் வரும். சவுத் பார் ரோட்டு தான் நீங்கள் சொல்கிறீங்க.
அதன் மூலமாக தான் அந்த செப்பனிடப்பட்டு அந்த கனரக வாகனங்கள் போகிறது. இந்த பாதை வந்து ஸ்டேஷன் ரோட் வந்து ஆர்டிஏக்கு உட்பட்டது. நான் சொல்வது கடற்கரை பாதை. அந்த நேவி கேம்ப்லேருந்து அந்த பாதை வந்து எங்களோட ஜூசிக்கு உட்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்டது.
உண்மை அதான்.
ஆகவே அந்த பாதையை செப்பனிடும் போது எங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குது அதை தடுத்து நிறுத்துறது.
அங்கே அநேகமான வெளியிலிருந்து கொண்டு வர மண்ணுகளை அங்கே போட்டு அவங்க வந்து செப்பனிட்டு தான் அந்த பெரிய கனரக வாகனங்களை கொண்டு போகிறாங்க. அது நகரசபைக்கு உட்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்ட பாதை. அதை வேணுமெண்டா கூடிய நாங்கள் எங்களோட முழு அதிகாரத்தையும் பாவித்து நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. நன்றி.
நன்றி.
சாந்திபுரம் மக்களுக்கு இதனுடைய தாக்கம் மழை வந்தால் தெரியும். என்றால் சாந்திபுரம் அப்படி போட்டப்பட்டிருக்கிற அந்த அமைப்பை பார்க்கல சாந்திபுரம் இனி சாந்திபுரம் என்று வரா, சாந்தி குளம் என்று வரும். மழை காலத்தில் நிச்சயமாக அந்த மக்கள் அதை அனுபவிப்பாங்க. அது அது அவர்கள் என்ன மண்டடிச்சு கட்டுறாங்க ரோட்டு. இப்போ நகரசபைக்கு சொந்தமான ரோட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 3-4 அடி போட்டு கட்டுறாங்க. அந்த வாகனம் போகிறக்கேற்ற மாதிரி.
கூட்டினது மெயினான காரணம் உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி இந்த வாகனங்களை உள்ளே விடக்கூடாதுன்றதுக்காக. அதோட இந்த கட்டுமானங்கள் எங்களோட நகரசபை எல்லைக்குள்ளே தான் நடக்குது. இது எங்களோட நகரசபை ஊழியர்களுக்கு தெரியுமோ இல்லையோ தெரியலை. அந்த கட்டுமானங்களுக்கு அனுமதி இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு குடிமகன் ஒரு கல்லை தூக்கி வைக்கிறண்டாலே அனுமதி இல்லைன்னு சொல்லியும், ஒரு மதிலை கட்டுறீங்கன்றாலே அனுமதி இல்லைன்னு போகிறீங்க. இது ஒரு பெரிய கோஆப்ரேட் கம்பெனி என்றோன்னா நீங்கள் அதை விட்டுட்டு ஒதுங்குறீங்களா? நான் நேரே வந்து கேட்டிருக்கிறோம். அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு சாதாரண மகனுக்குள்ள ஒரு சட்டம் அது ஏன் ஒரு கோஆப்ரேட் கம்பெனிக்கு இல்லையா? நகரசபை இல்லையில ஒரு நீங்கள் ஒரு கல்லை கட்டுறண்டாலே நீங்கள் இவங்கள்ட்ட கேட்கணும், நகரசபை கேட்கணும். அப்படி மாறி ஒரு கல்லை கட்டுறன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்தாலோ, இது கம்ப்ளைண்ட் தான் வரணும்ன்றது கூட இல்லை. இவ்வளோ ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது, கிட்டத்தட்ட எத்தனையோ அடி ஆழத்துக்கு கிண்டுறாங்க. அதை விட அதுல இருந்து மண் அள்ளிட்டு போகிறாங்களா இரவு இரவா? மண்ணா நகரசபைக்குள்ளே இருந்த மண்ணை அள்ளி அள்ளி கொண்டு போகிறாங்க லோட் லோடா. சரியான ஆதாரம் இன்னும் கிடைக்கல. ஆனால் இரவுல 3 மணி 2 மணிக்கு பிறகு சரியான ஒரு நம்பத்தகுந்த இடத்துல இருந்து வந்திருக்க வழியே சரியான ஆதாரம் கிடைக்கல. 2 மணி 3 மணிக்கு பிறகு மண் அள்ளிட்டு போகிறாங்க. சரியா? இந்த மண் மன்னார் எங்கட நகரசபை மண். சரியா? நாளைக்கு இதில் வர பாதிப்புக்கு இந்த சபையால தான் மக்களுக்கு நாங்கள் நிவாரணம் செய்யோம். சரியா? இந்த மண் ஒரு வீட்டில் ஒரு சாதாரண குடிமகன் வீட்டில் உள்ள மண் அள்ளி கொண்டு போய் பக்கத்து வீட்டில் தாங்கட்டுற வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். இவ்வளவு கடுமையான சட்டம் உள்ள ஒரு நாட்டில், சரியா, ஒரு சபைக்குள்ளேயும் இவ்வளவு நடக்குதுன்னு சொன்னால் இதை பார்த்து கொண்டு இந்த சபை இன்னும் இருக்குது. சரியா? அதுவும் இவ்வளவு ஒரு சபை இல்லாத நேரங்களில் இருந்தால் கூட அதுவே செய்யக்கூடாது. இதுக்குள்ள இப்படி ஒரு சபை, இத்தனை உறுப்பினர் கொண்ட ஒரு சபை இருக்குது. இது நடந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு முதலாவதாக இந்த தீர்மானம் எடுக்கணும். இந்த கட்டுமானத்துக்கு இந்த சபை உடனே அதுக்கு நிறுத்தி அதுக்கு ஏதாவது இது இன்றைக்கு உடனே ஒரு தீர்மானம் எடுக்கும். சரியா? வாகனம் வந்துட்டுது, இனி அதை இந்த சபையால் எதுவுமே செய்யலாது. முதலாவது நாங்கள் கேட்டது இந்த வாகனத்தை எங்கட சபைக்குள்ள விடக்கூடாதுன்றதுக்கான தீர்மானம். ஆனால் அதை தாண்டி இந்த கட்டுமானம் நடந்து கொண்டு இருக்குது. சரியா? இது இப்போ சரியான பிரச்சனையாக இருக்குது என்னன்னு சொன்னால், இந்த கட்டுமானத்தை நிறுத்தி எங்களால் என்னமோ செய்யலும்னு சொன்னால் அது செய்தே ஆகணும். ஆனால் கேட்டால் சொல்கிறாங்க அது மினிஸ்ட்ரி அப்ரூவல், கேபினெட் அப்ரூவல். கேபினெட் அப்ரூவல்னு சொன்னால் அப்போ என்னத்துக்கு இந்த சபை? இதுக்குள்ள எங்கட ஊருக்குள்ள நாங்கள் தான் செய்யணும், எங்கட சபை தான் செய்யணும்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் கடைசியா பார்த்தா திருப்பி வந்து கேபினெட்னு சொன்னா அப்போ கேபினெட்டே நடத்த வேண்டியதானே, என்னத்துக்கு இந்த சபை? எல்லாமே கேபினெட்ல போகுமாண்டா? அப்படி இல்லையண்டா இந்த சபைகளை நாங்கள் கலைக்கிறதுக்கு உடனடியாக நான் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ஒரு பிரச்சனை புதுசாக வந்திருக்கு, இது விட்டா இன்னுமே கூட வரும், இதை சுத்தியே வரும். ஏண்டா மன்னார் வந்து நிறைய வளம் உள்ளது.
எந்த நாளுமே காற்று சுற்றி சுற்றி அடிக்கக்கூடியது, அவ்வளோ வருமானம் வரும். அதுக்காகத்தான் எல்லாருமே வந்து வந்து இதுக்குள்ளே கூடுறாங்க. சரியா? மற்ற இடங்களை விட மன்னார்ல கூடுதலாக அவங்களுக்கு எந்த நாளுமே வருமானம் வரும். சரியா? இவ்வளவு அவங்க அன்றைக்கெல்லாம் அதில் கதை கேட்க அவங்க சொல்றாங்க, நாங்கள் அந்த ஜனத்துக்கு அவ்வளவு செய்தோம், இந்த ஜனத்துக்கு இவ்வளவு செய்தோம், அந்த ரோட்டு போட்டோம், இந்த ரோட்டு போட்டோம். உன்னை யார் போட சொன்னது? நீ காத்தாடியை போடாமல போவேன். நீ என்னத்துக்கு ஜனத்துக்கு வந்து போடுறா? ஜனத்துக்கு இங்க சபை இருக்குது, அரசாங்கம் இருக்குது. நீ ஒரு கோஆபரேட் நிறுவனம் வந்து அதை செய்யறேன் இதை செய்யறேன்ட்டு என்னத்துக்கு செய்யறா? சும்மா செய்யறியா? இல்லையே, கோடிக்கணக்கில் அள்ளிட்டு போற. அந்த இன்ஜினியர் சொல்றேன், நாங்க அங்க செய்தோம் இங்க செய்தோம், அந்த பள்ளிக்கூடத்துக்கு இது செய்தோம், அவங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்தோம், இது கொடுத்தோம். என்னத்துக்கு செய்தா? எல்லாம் நீ இங்க இருந்து அள்ளிட்டு போற. இந்த மக்களை அப்படியே அடியோட வேரோட புடுங்கி கடலுக்குள்ள போட போற. இந்த அள்ளுற மண்ணையாவது ஒரு கடற்கரை ஓரங்கள்ல கொட்டுறீங்களா? அதுவும் இல்லை, அதையும் அள்ளிட்டு போறாங்க. சரியான ஆதாரம் அதுக்கு இல்லை, ஆனா அள்ளிட்டு போறாங்க. டிப்பர் டிப்பரா போகுது. மூடின டிப்பர் மன்னாருக்குள்ள இருந்து இரவுல என்னத்துக்கு போகுதுன்ற கேள்வி இருக்கு. எனக்கு இன்றைக்கு ஏகமனதாவோ இல்ல வாக்கெடுப்புக்கு விட்டோ ஏதோ ஒரு பிரேரணை இன்றைக்கு முடிஞ்சே ஆகணும். இது இன்றைக்கு உடனே முடிஞ்சா.
கருத்துக்களை நீங்கள் முன்வைத்திருக்கிறீங்க. இப்ப நாங்க ஒரு ஏகமனதாக முடிவு ஒன்று எடுப்போம். மன்னார் நகர சபைக்குள்ள உள்ள உட்பட்ட பிரதேசத்துல எந்த விதமான இல்லீகலான சட்ட எங்கட அனுமதி பெறப்படாத கட்டடங்களை அமைப்பது, காற்றாலை மின்சார கட்டடங்களாக இருந்தாலும் சரி, எந்த கட்டடங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் அனுமதிப்பதில்லை. அதுக்குரிய சட்ட நடவடிக்கை சட்ட வல்லுநர்களோடு கலந்து ஆலோசித்துக் கொண்டு இந்த சட்ட நடவடிக்கை கொண்டு ஏகமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றும். செயலாளர்
கேட்க.
ஏகமனதாக தீர்மானிக்கும். வணக்கம். இன்று நகரசபையில் ஒரு விசேட அமர்வு ஒன்று இடம்பெற்றது. இந்த விசேட அமர்வின் நோக்கமே காற்றாலை மின்சாரம் எமது பிரதேசத்திலே, அதாவது நகர எல்லையிலே இனிவரும் காலங்களிலே முற்றாக தடை செய்ய வேண்டும், அதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்ற ரீதியிலே தான் இன்றைய விசேட கூட்டம் இடம்பெற்றது. நாங்கள் ஏற்கனவே கனிய மண் அகழ்விற்கும் காற்றாலை மின்சாரமும் முற்றாக தடை செய்ய வேண்டும் என்று நமது சாதாரண கூட்டத்திலே நாங்கள் தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். இருந்த போதிலும் இப்போ விசேட கூட்டமாக இதை நாங்கள் இன்று கலந்து ஆலோசிக்க காரணம் என்னவென்று சொன்னால், நகர சபையின் அனுமதியின்றி கட்டப்படுகின்ற அனைத்து கட்டடங்களும் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தீர்மானம். அப்போ அந்த வகையிலே காற்றாலை மின்சாரத்துக்கு அமைக்கப்படுகின்ற கட்டடங்களாக இருந்தால் கூட நகர சபையின் அனுமதியின்றி அமைக்கப்படுகின்ற கட்டடங்களை நாங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய தீர்மானம். அதே போன்று நகர சபையின் ஆளுகை கீழ் வருகின்ற வீதிகளை இந்த காற்றாலை மின்சார நிறுவனங்களோ அல்லது சம்பந்தப்படாத ஏனைய நிறுவனங்கள் இந்த வீதிகளை அமைப்பதும் புனரமைப்பதும் முற்றாக தடுக்க வேண்டும். என்றால் நகரசபையின் வீதியிலே நகரசபையின் அனுமதியின்றி அந்த வீதிகளை சீரமைப்பதோ அல்லது புனரமைப்பதோ அல்லது புதிதாக வீதிகளை இடுவதோ நகரசபையின் அனுமதியோடு தான் செய்ய வேண்டும். எனவே இவ்வாறான காரியங்களையும் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் இன்றைய விசேட கூட்டத்தின் முடிவாக இருந்தது. எனவே ஏகமனதாக அனைத்து உறுப்பினர்களும் முடிவெடுத்தார்கள். சட்டத்துக்கு முரணாக அமைக்கப்படுகின்ற கட்டிடங்களை, காற்றாலை மின்சாரத்து கட்டடமாக இருந்தாலும் சரி, ஏனைய கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. அதே போன்று சில விடயங்களை நான் இந்த இடத்துல இந்த ஊடகத்தினூடாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறேன். என்னென்னா, மக்களை வசியப்படுத்தி தங்களது காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக சில வீதிகளை போடுவது அல்லது மைதானங்களை புனரமைப்பு கொடுப்பது அல்லது நிவாரணப் பொருட்களை வழங்குவது போன்ற வேலைகளை இந்த நிறுவனங்கள் செய்கின்றது. காரணம் என்னென்னா, கபட நோக்கமாக மக்களிடத்திலே இந்த அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும், கள்ளத்தனமாக இந்த அனுமதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இவ்வாறான வேலைகளை செய்கிறார்கள். எனவே இந்த தருணத்திலே நான் மக்களிடத்திலே ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். 5 ரூபாயை கொடுத்துவிட்டு 5 லட்சத்தை உங்களிடமிருந்து பறித்து செல்லப் போகின்றார்கள். எனவே உங்களது வாழ்க்கையை பாதிக்கின்ற விடயங்களிலே நீங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். இவ்வாறான வாழ்வாதாரங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது எதற்காக இவ்வாறான வாழ்வாதாரங்களை எங்களுக்கு தருகிறார்கள் என்பதை நீங்கள் உன்னிப்பாக கவனத்திலே கொண்டு இந்த விடயங்களை அவதானமாக இருக்குமாறு மக்களிடத்திலே நான் இந்த தருணத்திலே ஊடகத்தினூடாக கேட்டுக்கொள்கின்றேன்.